அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏகே சமையலேருந்து பேசுகிறேன். இன்னைக்கு Chicken Ghee Roast அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதற்கு தேவையான பொருள்கள்: நெய் 50 கிராம், சிக்கன் அரை கிலோ. நான் மஞ்சத்தூள் சேர்த்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கி எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன், தாளிக்க கடுகு அரை ஸ்பூன், மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், சோம்பு அரை ஸ்பூன், 4 காஞ்ச மிளகாய், தனியா ஒரு ஸ்பூன், தயிர் ஒரு 100 கிராம் எடுத்திருக்கேங்க. எலுமிச்சம்பழம் பாதி அளவு எடுத்திருக்கேன். கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்திருக்கேங்க. உப்பு தேவையான அளவுங்க. இப்போ நாம் அடுப்பை பற்ற வச்சுக்கலாங்க. ஒரு வாணல் வச்சுக்கலாம். நாம் இதில் காஞ்ச மிளகாய் சேர்த்துடலாம். இதை நல்லா வறுத்துக்கோங்க. நம்ம கூடவே தனியாவும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மிளகு சேர்த்துக்கலாங்க. சீரகத்தையும் சேர்த்துடலாம். கூடவே நாம் சோம்பையும் சேர்த்துடலாங்க. இது லைட்டாக வறுபட்டால் போதுங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறட்டுங்க. ஆறின உடனே நாம் மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நான் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. நான் ஒரு பவுலில் சிக்கன் எடுத்துருக்கேங்க. நாம் இதில் ரெடி பண்ண வச்சுருக்க மசாலாவை சேர்த்துடலாம். நாம் இதில் இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துடலாம். கூடவே நாம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நாம் இதில் தயிர் சேர்த்துக்கலாங்க. கடைசியாக நாம் எலுமிச்சம்பழம் சேர்த்துக்கலாம். இப்போ நாம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா கலந்துக்கோங்க.
ரெடி ஆயிடுச்சுங்க. இது நல்லா ஊறட்டும், வெயிட் பண்ணலாம். அரை மணி நேரம் போல் ஆயிருக்குங்க. மசாலாலாம் நல்லா ஊறி இருக்குது. இப்போ நாம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் அடுப்பை பற்ற வச்சு வாணல் வச்சுருக்கேங்க. நாம் இதில் நெய் சேர்த்துடலாம். இப்போ நம்ம இதில் கடுகு சேர்த்துடலாம். நாம் வெங்காயத்தை சேர்த்துடலாங்க. கூடவே நாம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நாம் சிக்கனை சேர்த்துடலாங்க. நான் எல்லா சிக்கனையும் சேர்த்துட்டேங்க. இது நல்லா வேகட்டுங்க, மூடி போட்டுடலாம். 10 நிமிஷம் போல் ஆயிருக்குங்க. நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சிக்கனை திருப்பி விட்டுக்கோங்க. சிக்கனை நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ நாம் தட்டுக்கு மாற்றிக்கலாம். Chicken Ghee Roast சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது தோசை, சப்பாத்தி, வெரைட்டி ரைஸுக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டா, அதுவும் பிரியாணிக்கு செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. Thanks for வாட்சிங். Thank you.